வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
பிரான்ஸ் குடியுரிமை பெற்றவரின் நிலத்தை ஆள் மாறாட்டம் செய்து விற்றுவிட்டு ஐந்து ஆண்டுகள் தலைமறைவாக இருந்த மூதாட்டியை சிபிசிஐடி போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் சிபிஎஸ்இ பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதுவோருக்கான தேர்வு கட்டணத்தை உரிய காலத்துக்குள் செலுத்துவோம் என கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி தெரிவித்துள்ளார். நிர்வாணமாக வீடியோ காலில் பேசிய பெண்ணை மிரட்டி பணம் பறித்த வழக்கில் வேலூர் இளைஞரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர்.
இனி விரிவான செய்திகள்.
நிர்வாணமாக வீடியோ காலில் பேசிய பெண்ணை மிரட்டி பணம் பறித்த வழக்கில் வேலூர் இளைஞரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியைச் சேர்ந்த திருமணமான பெண் ஒருவருக்கு ஷேர்சாட் செயலி மூலமாக வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுகா குடிசை கிராமத்தைச் சேர்ந்த சுரேஷ்குமாருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் அந்த பெண்ணை காதலிப்பதாக கூறி அவரை ஆடை இல்லாமல் வீடியோ கால் செய்யும்படி சுரேஷ்குமார் கூறியுள்ளார். அவர் மீதுள்ள நம்பிக்கையில் அந்த பெண்ணும் ஆடை இல்லாமல் வீடியோ கால் செய்துள்ளார். அந்த வீடியோ காலை ரெக்கார்ட் செய்து பத்தாயிரம் கேட்டு அந்த பெண்ணை சுரேஷ்குமார் மிரட்டியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த அப்பெண் ரூபாய் ஆறாயிரம் அனுப்பியுள்ளார். தொடர்ந்து சுரேஷ்குமார் மிரட்டியதை அடுத்து அவர் புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து சுரேஷ்குமாரை கைது செய்தனர். மேலும் அவரது செல்போனை ஆய்வு செய்த போது பல பெண்களை ஏமாற்றி நிர்வாண வீடியோ எடுத்து பணம் பறித்தது தெரியவந்தது. மேலும் இவரால் பாதிக்கப்பட்ட பெண்கள் அளித்த புகாரின் பேரில் இரு வழக்குகள் பதியப்பட்டுள்ளது. இதனையடுத்து சுரேஷ்குமாரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். பிரான்ஸ் குடியுரிமை பெற்றவரின் நிலத்தை ஆள் மாறாட்டம் செய்து விற்றுவிட்டு ஐந்து ஆண்டுகள் தலைமறைவாக இருந்த மூதாட்டியை சிபிசிஐடி போலீசார் கைது செய்தனர். பிரான்சில் வசிப்பவர் கமலேசன். இவர் மறைந்த தாய் தனது கமலாட்சிக்கு சொந்தமான புதுச்சேரியிலிருந்து நான்கு பிளாட்டுகளை ஆள் மாறாட்டம் செய்து விற்கப்பட்டது குறித்து கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் புகார் அளித்தார். அதன் பேரில் சிபிசிஐடி இன்ஸ்பெக்டர் பாபுஜி தலைமையில் சப் இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் மற்றும் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்தனர். அதில் ஆள்மாறாட்டம் செய்து பிளாட்டுகளை விற்பனை செய்த மூதாட்டி சாந்தி கடந்த ஐந்து ஆண்டுகளாக முத்தியால்பேட்டை சோலை நகரில் தலைமறைவாக வசித்து வருவதை கண்டுபிடித்து கைது செய்தனர். முக்கிய குற்றவாளி சிக்கியுள்ளதால் இவ்வழக்கில் தொடர்புடையவர்கள் அடுத்தடுத்து கைது செய்யப்படுவார்கள் என போலீசார் தெரிவித்தனர். புதுச்சேரியில் சிபிஎஸ்இ பத்து பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதுவோருக்கான தேர்வு கட்டணத்தை உரிய காலத்திற்குள் செலுத்துவோம் என கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் நடப்பு கல்வியாண்டு முதல் புதுச்சேரியில் ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்புகள் வரையில் அனைத்து வகுப்புகளும் முழுமையாக சிபிஎஸ்இ பாடத்துக்கு மாறியுள்ளன. இந்த நிலையில் பத்து பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு சிபிஎஸ்இக்கு புதுச்சேரி அரசு செலுத்தும் தேர்வு கட்டணம் செலுத்த கடைசி நாள் வரும் அக்டோபர் நான்காம் தேதியாக உள்ளது. இதை செலுத்த காலதாமதம் ஏற்பட்டுள்ளதால் மாணவர்களின் நிலை கேள்விக்குறியாகியுள்ளதாக சமூக அமைப்பினர் ஆளுநரிடம் புகார் அளித்தனர். இது தொடர்பாக கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தேர்வு கட்டணம் தொடர்பாக சிபிஎஸ்இ சுற்றறிக்கை கடந்த செப்டம்பர் நான்காம் தேதியன்றே வெளியிடப்பட்டது. தேர்வு கட்டண தொகையான நடப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பட்ஜெட்டில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து கடந்த இருபத்தி ஆறாம் தேதி தேர்வு கட்டணம் மற்றும் செலவின அனுமதிக்கு நிதித்துறை பட்ஜெட் அதிகாரி ஒப்புதல் அளித்துள்ளார். மாணவர்களுக்கு சரியான நேரத்தில் தேர்வு கட்டணத்தை செலுத்துவோம், இது கல்வித்துறையின் பொறுப்பாகும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி உயர்திரு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் திரு நாரா சைத்தன்யா அவர்களின் உத்தரவின் பேரில் காவல் கண்காணிப்பாளர் திரு கே எல் வைரவல்லபனே அவர்களின் மேற்பார்வையின் கீழ் தன்வந்திரி நகர் வட்ட ஆய்வாளர் திரு எஸ் பாலமுருகன், எஸ்டிஎஃப் ஆய்வாளர் திரு கணேஷ் தலைமையில் தன்வந்திரி நகர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் திரு ரமேஷ், எஸ்டிஎஃப் உதவி ஆய்வாளர் சந்தோஷ் மற்றும் எஸ்டிஎஃப் குற்றப்பிரிவு காவலர்கள் மற்றும் வடக்கு குற்றப்பிரிவு சிறப்பு நிலை உதவி ஆய்வாளர் ராஜு மற்றும் வடக்கு குற்றப்பிரிவு காவலர்கள் ஆகியோருடன் தன்வந்திரி நகர காவல் நிலைய சரகத்திற்குட்பட்ட பகுதிகளில் கடந்த ஒரு மாதத்தில் நடந்த தொடர் செயின் பறிப்பில் ஈடுபட்டிருந்த நபர்களை கண்டுபிடிக்க தொடர்ந்து கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்தும் தொடர்ந்து வாகன சோதனை செய்து கொண்டிருந்த நிலையில் நேற்று லட்சுமி நகர் மற்றும் மகாத்மா காந்தி நகர் சந்திப்பில் மேற்படி போலீசாருடன் வாகன சோதனை செய்து கொண்டிருந்த போது சந்தேகத்திற்கிடமாக ஒரு நபர் ஹோண்டா டியோ மோட்டார் சைக்கிளை ஓட்டிக் கொண்டு வந்தார். அவரை நிறுத்திய போது மேற்படி நபர் மோட்டார் சைக்கிளை நிறுத்தாமல் வேகமாக சென்றார். உடனே அவரை சந்தேகத்தின் பேரில் விரட்டி சென்று அவரை பிடிக்க முற்பட்ட போது அவர் வேகமாக சென்று நிலை தடுமாறி கீழே விழுந்துவிட்டார். அவரை பிடித்து விசாரித்த போது அவர் தன் பெயர் மற்றும் ஊரை மாற்றி சொன்னார். அதன் பிறகு உதவி ஆய்வாளர் மீண்டும் துருவி துருவி விசாரணை செய்த போது அவரது பெயர் ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்து துருவு சந்தோஷ்குமார் என்று கூறினார். மேலும் அவரது நண்பர் சையது பாஷாவுடன் சேர்ந்து புதுச்சேரியில் பல்வேறு காவல் நிலைய சரகத்தில் மோட்டார் சைக்கிளை திருடி அதனை பயன்படுத்தி புதுச்சேரியில் வார இறுதி நாட்களில் பல்வேறு பகுதிகளில் தனியாக நடந்து செல்லும் வயதான பெண்களிடம் தங்க நகைகளை அறுத்துக்கொண்டு அதனை விற்று அதில் வந்த பணத்தை வைத்து ஜாலியாக செலவு செய்து வந்த குற்றத்தை ஒப்புக்கொண்டார். அதன் பிறகு அவரை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை செய்தபோது அவரும் அவரது நண்பர் சையது பாஷா என்பவரும் சேர்ந்து முத்தியால்பேட்டை பகுதியில் சுசுகி ஆக்சஸ் மோட்டார் சைக்கிளையும் எல்லைப்பிள்ளை சாவடியில் ஹோண்டா டியோ என்கிற வெள்ளை நிற மோட்டார் சைக்கிளையும் திருடி அந்த மோட்டார் சைக்கிளை பயன்படுத்தி தென்றல் நகர், கவிக்குயில் நகர், ரெட்டியார்பாளையம், ராதாகிருஷ்ணன் நகரில் தனியாக நடந்து சென்ற வயதான பெண்களிடம் தங்க செயினை அறுத்து எடுத்து வந்து குற்றத்தை ஒப்புக்கொண்டார். மேலும் அவர்கள் திருட பயன்படுத்திய இரண்டு மோட்டார் சைக்கிளையும் அடையாளம் காண்பித்தார். இந்த வழக்குகளில் பல்வேறு இடங்களில் கிடைத்த சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்களை இரவு பகல் பாராமல் ஆய்வு செய்தும் தொடர்ந்து வாகன சோதனை செய்தும் ஒரு மாதத்திற்குள் தொடர் வழிப்பறியிலும் திருட்டிலும் ஈடுபட்டு தெலங்கானாவைச் சேர்ந்து மேற்படி குற்றவாளியை அடையாளம் கண்டு கைது செய்தனர். இந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டவர் மீது கர்நாடகா, ஆந்திரா மற்றும் ஹைதராபாத் ஆகிய காவல் நிலையத்தில் முப்பதுக்கும் மேற்பட்ட செயின் பறிப்பு வழக்கில் சம்பந்தப்பட்டதும் தெரிகிறது.
இந்த வழக்கில் திறம்பட செயல்பட்டு துரித விசாரணை செய்து வழக்கில் தொடர்புடைய எதிரியை கைது செய்ததோடு அவர்களிடமிருந்து சுமார் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்புடைய ஹோண்டா டியோ வெள்ளை நிற மோட்டார் சைக்கிளையும் மற்றும் கருப்பு நிற சுசுகி ஆக்சஸ் மோட்டார் சைக்கிள் மற்றும் ஐயாயிரம் மதிப்புடைய செல்போனையும் பறிமுதல் செய்து சிறப்பு விசாரணை குழுவிற்கு முதல்நிலை காவல் கண்காணிப்பாளர் புதுச்சேரி மற்றும் வடக்கு பிரிவு காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் பாராட்டுக்களை தெரிவித்தார்கள். புதுச்சேரியில் கிராமப்புறங்களில் மற்றும் நகர்ப்புறத்தில் பெய்த திடீர் மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழ்நிலை நிலவியது. வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மிதமான மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. இந்த நிலையில் கடந்த நான்கு நாட்களாக வெயிலின்றி வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு அனல் காற்று வீசி வந்தது. இந்த நிலையில் திடீரென்று கருமேகங்கள் சூழ்ந்த நிலையில் புதுச்சேரி நகர பகுதிகளான முத்தியால்பேட்டை, முதலியார்பேட்டை, கடற்கரை சாலை, லாஸ்பேட்டை, உருளையன்பேட்டை, ராஜ்பவன் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் கனமழை பெய்தது. இதேபோன்று கிராமப்புறங்களான பாகூர், கரிக்கலாம்பாக்கம், திருக்கனூர், வில்லியனூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை பெய்தது. மழையின் காரணமாக புதுச்சேரியில் குளிர்ச்சியான சூழல் நிலவி வந்தாலும் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கி பொதுமக்கள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகினார்கள். மேலும் சாலையில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியதால் வாகன ஓட்டிகளும் பாதசாரிகளும் சிரமத்திற்கு ஆளாகினார்கள். மேலும் தாழ்வான பகுதிகளில் ஒரு சில இடங்களில் குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்ததால் குடியிருப்பு வாசிகளும் பாதிக்கப்பட்டனர். உலக சுற்றுலா தினத்தினை முன்னிட்டு முதலமைச்சர் ரங்கசாமியின் உருவத்தை மணல் சிற்பமாகவும் ஓவியமாகவும் வரைந்து அசத்திய கலைமாமணி குபேந்திரனுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. கலைமாமணி குபேந்திரன் மணல் சிற்பம் மற்றும் பல்வேறு வகையான ஓவியங்களை வரைந்து பல்வேறு சாதனைகளையும் படைத்து வருகிறார். கடந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளாக ஓவியம் மற்றும் மணல் சிற்பம் வரைந்து சாதித்து வரும் குபேந்திரன் அவருடைய வரலாற்றில் மீண்டும் ஒரு மைல்கல்லாக உலக சுற்றுலா தினத்தினை முன்னிட்டு முதலமைச்சர் ரங்கசாமியின் உருவத்தை மணல் சிற்பமாகவும் ஓவியமாகவும் வரைந்து சாதனை படைத்தார். புதுச்சேரி முருங்கப்பாக்கம் கைவினை கலைஞர்கள் கிராமத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமியின் உருவத்தை பத்து நிமிடத்தில் கதைகளாக சொல்லி வரைந்தார். இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அரியாங்குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி ஓவியர் குபேந்திரனை வெகுவாக பாராட்டினார். நிகழ்ச்சியில் கலைமாமணி ஓவியர் அரிபுத்திரன் மற்றும் அகிலா அரிபுத்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் ரங்கசாமியை தத்ரூபமாக பத்து நிமிடத்தில் வரைந்து கலைமாமணி குபேந்திரனை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் உட்பட கைவினை கலைஞர்கள் வெகுவாக பாராட்டி சால்வை அணிவித்தும் பூங்கொத்துக்கள் கொடுத்தும் பாராட்டினார்கள். இந்த நிகழ்ச்சியில் கைவினை கலைஞர்கள் கிராம மேலாளர் பாஸ்கரன், கைவினை கலைஞர் குபேந்திரன் அகிலா மற்றும் தன்னம்பிக்கை கலைக்குழு நிறுவனர் எலிசபெத் ராணி உள்ளிட்ட கைவினை கலைஞர்கள் ஏராளமானோர் திரளாக கலந்து கொண்டனர்.
சொல்ற நீங்க
வேற லெவல் செட்டிங் தலைவா நீ.
சூப்பர்ண்ணா.
எல்லாருமே கூப்பிடுறாங்க, வாங்க தம்பி முன்னாடி வாங்க. மேம் வந்துருங்க மேம், ப்ளீஸ் welcome.
முத்தியால்பேட்டை ஆறுமுக திருமண மண்டபத்தில் கூடோ தற்காப்பு கலை பயிற்சி முகாம் மூன்று நாட்கள் நடைபெறும் பயிற்சி முகாமில் மாணவ மாணவிகள் பங்கேற்று கூடோ தற்காப்பு கலையில் பயின்று வருகின்றனர். புதுச்சேரி மாநிலம் கூடோ தற்காப்பு கலை சங்கத்தின் சார்பாக மாநில அளவிலான கூடோ பயிற்சி முகாம் முத்தியால்பேட்டை ஆறுமுகம் திருமண மண்டபத்தில் இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது தேதிகளில் அகில இந்திய கூடோ பெடரேஷன் ஆதரவுடன் நடைபெறுகிறது. இப்பயிற்சி முகாமிற்கு புதுச்சேரி மாநில கூடோ சங்க தலைவர் வளவன் தலைமை தாங்க புதுச்சேரி செயலாளர் சந்தோஷ்குமார் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி சிறைத்துறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பயிற்சி முகாமை தொடங்கி வைத்தார். கௌரவ விருந்தினராக உருளையன்பேட்டை காவல் ஆய்வாளர் கிட்டா சத்யநாராயணா கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். இதில் உலக அளவிலான கூடோ சங்க பயிற்சியாளர்கள் ஜாஸ்மின் மகானா மற்றும் பயிற்சி முகாம் பொறுப்பாளர் பிரியங்க் ராணா ஆகியோர் கலந்து கொண்டு நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு கூடோ பயிற்சி அளித்து வருகின்றனர். இதில் சீனியர் பயிற்சியாளர்கள் பாலச்சந்தர், ஆறுமுகம், செல்வம், வெங்கடாச்சலபதி, வெங்கடேஷ், செந்தில்வேல், முருகன் உள்ளிட்ட பயிற்சியாளர்கள் கலந்து கொண்டனர்.
பாம்பே எவ்வளோ தூரம்? ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நடந்து வராங்க உங்களுக்கோசம். ஒன்லி ஃபார்ட்டி. அதே போல இங்கே வருகை தந்துள்ள அனைவருக்கும் எனது வாழ் சங்கத்தின் சார்பாக எனது வாழ்த்துக்களையும் வாழ்த்துக்கள் நன்றி.
புதுச்சேரியில் இன்று தொடங்கி இரண்டு நாட்கள் நடைபெறும் தேசிய சப் ஜூனியர் டாட்ஜ்பால் போட்டியில் பதினைந்துக்கும் மேற்பட்ட அணிகள் மோதுகின்றன. பாண்டிச்சேரி டாட்ஜ்பால் அசோசியேஷன் சார்பில் தேசிய அளவிலான மூன்றாவது சப் ஜூனியர் டாட்ஜ்பால் போட்டி உப்பளம் ராஜீவ்காந்தி உள்விளையாட்டு அரங்கில் இன்று தொடங்கி இரண்டு நாட்கள் நடைபெறுகிறது. போட்டியினை சட்டமன்ற உறுப்பினர்கள் செந்தில், ஆறுமுகம், கென்னடி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இதில் புதுச்சேரி, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, ஜம்மு காஷ்மீர், ராஜஸ்தான் என பதினைந்து மாநிலங்களைச் சேர்ந்த அணிகள் பங்கேற்றுள்ளன. இதில் பதினைந்து ஆண்கள் அணியும் பத்து பெண்கள் அணி என இருநூறுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்று விளையாடுகின்றனர்.
ஆ கிட்ட கூட வருவானு. எங்கே அடிக்கிறான்?
కొట్టకురా, అన్ని బాల్ ఒకటేసారి వేయకు.
இவனுக்கிட்ட பாலே இல்லையடா.
బాల్ ఆపుకో, ఆపు. అరే అన్ని బాల్ కొట్టకుర్రా, వెరీ గుడ్ రా. బయటకు రా, బయటకు రా.
புத்தகம் வெளியீடு, புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடுதல் மற்றும் சாதனையாளர்களை கௌரவிக்கும் விழா நடைபெற்றது. புதுச்சேரியின் முன்னாள் லெப்டினன்ட் கவர்னரும் சமூக ஆர்வலருமான டாக்டர் கிரண்பேடி அவர்கள் எழுதிய அச்சமற்ற ஆட்சி என்னும் புத்தக வெளியீட்டு விழா இன்று தி ஸ்டடி லெக்கோல் இன்டர்நேஷனல் பள்ளியில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் பள்ளியின் நிறுவனர் டாக்டர் கே எம் செரியன் அவர்களும் துணைத் தலைவர் டாக்டர் சஞ்சய் செரியன் அவர்களும் சத்யா செரியன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். டாக்டர் சஞ்சய் செரியன் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். இதில் கௌரவ விருந்தினராக புதுச்சேரி பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் தரணிக்கரசு அவர்கள் கலந்து கொண்டார். மேலும் பாண்டிச்சேரி மற்றும் சென்னையில் உள்ள பிரெஞ்சு தூதரக ஜெனரல் திரு எட்டியன் ரோலன் பியோக் அவர்கள் கலந்து கொண்டு கிரண்பேடி அவர்களின் புத்தகத்தின் முதல் பிரதியை புதுவை பல்கலைக்கழக துணைவேந்தர் தரணிக்கரசு அவர்கள் வெளியிட திரு ரோலண்ட் பிரியோக் அவர்கள் பெற்றுக் கொண்டார். மேலும் இவ்விழாவில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் இந்தியா விஷன் அறக்கட்டளை மற்றும் doctor K M Cherian education society ஆகியவற்றுக்கிடையே எதிர்கால ஒத்துழைப்பை வளர்ப்பதை நோக்கமாக கொண்டது. மேலும் மாணவர்களுக்கு ஜெனரல் புரொபிஷியன்சி விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். மேலும் விளையாட்டுத் துறையில் சாதித்த மாணவ மாணவியர்களுக்கு விருதுகள் மற்றும் பதக்கங்கள் வழங்கப்பட்டன. இவ்விழாவில் பெற்றோர்களும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி சுகாதாரத்துறை சார்பில் காது மூக்கு தொண்டை பிரிவு மருத்துவர்களின் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. உலக சுகாதார நிறுவனத்தால் ஆண்டுதோறும் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி சைகை மொழி தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக புதுச்சேரி அரசு காது கேளாமை தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டுக்கான தேசிய திட்டம் இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனை மற்றும் பட்ட மேற்படிப்பு மையத்தில் காது மூக்கு தொண்டை பிரிவு மருத்துவர்கள் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரணியை புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் மருத்துவ கண்காணிப்பாளர் செவ்வில் கொடியசைத்து துவக்கி வைக்க நூற்றுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் மற்றும் பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த பயிற்சி செவிலியர்கள் கலந்து கொண்டு மக்களிடையே செய்கை மொழியை பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். பேரணியின் ஏற்பாடுகளை யூத் போர்டு ஜாப்ஸ் பவுண்டேஷன் மற்றும் டெப் எனபிள்ட் பவுண்டேஷன் கலந்து கொண்டு மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதற்கான ஏற்பாடுகளை புதுச்சேரி அரசு மருத்துவமனையின் காது மூக்கு தொண்டை பிரிவு துறைத் தலைவர் டாக்டர் ஸ்டாலின் சிவகுருநாதன் செய்திருந்தார்.
புதுச்சேரியில் வேலு நாச்சியாருக்கு சிலை வைக்க வேண்டும், முதல்வரிடம் சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் வலியுறுத்தல். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியை சட்டமன்ற அலுவலகத்தில் சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் தலைமையில் வீர தமிழச்சி வேலு நாச்சியார் இலக்கிய சமூக இயக்கத்தினர் சந்தித்தனர். அப்போது வேலு நாச்சியார் இயக்கத்தின் கோரிக்கை மனுவை முதலமைச்சரிடம் சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் அளித்தார். அந்த மனுவில் ஆங்கிலேயரை போரிட்டு வென்ற ஒரே நபரான தமிழ் பெண்மணி ராணி வேலு நாச்சியார் அவர்களுக்கும் புதுச்சேரிக்கும் உள்ள தொடர்பை எடுத்துரைத்தார். அவரது விடுதலை வீரத்தை போற்றும் விதமாக மத்திய அரசும் தமிழக அரசும் சிறப்பு செய்துள்ளதை எடுத்துக் கூறி, அதேபோல புதுச்சேரியில் வேலு நாச்சியார் சிலை வைப்பது, கல்வி நிறுவனத்துக்கு பேர் வைப்பது, முக்கியமான சாலைக்கு பேர் வைப்பது தொடர்பாகவும் விளக்கி சொல்லப்பட்டு பணிவுடன் கேட்டுக் கொள்ளப்பட்டது. முதலமைச்சர் ரங்கசாமி கோரிக்கை மனுவை முழுமையாக படித்து கனிவுடன் பெற்றுக்கொண்டு உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துக் கொண்டார். இந்த சந்திப்பின் போது இயக்கத்தின் தலைவர் ஓய்வு பெற்ற சுங்கத்துறை ஆய்வாளர் என் எஸ் கலைவரதன், செயலாளர் கலைவாணி கணேசன், இலக்கிய அணி தலைவர் இளங்குயில், கலைமாமணி டாக்டர் நமச்சிவாயம், இயக்கத்தின் கவிஞர்கள் பச்சையம்மாள் பாண்டியன், குமரவேல், புவனா, சத்யா, பத்மநாபன், கதிர்முத்துரத்தினம், காஞ்சனா, பிரமிளா மேரி, தனலட்சுமி, கபிலன் ஆகியோர் உடனிருந்தனர். இந்தியாவில் ஒரு கோடியே இருபது லட்சம் பேர் கண் நீரழுத்த நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் தொன்னூறு சதவீதம் பேருக்கு நோய் பாதிப்பு இருப்பதே தெரியாது என கண் மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர். அகில இந்திய கண் நீரழுத்த நோய் மருத்துவர்கள் சங்கத்தின் முப்பத்தி மூன்றாவது தேசிய மாநாடு புதுச்சேரியில் இன்று துவங்கி மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. இதனை புதுச்சேரியின் முன்னாள் துணைநிலை ஆளுநர் கிரண்பேடி துவக்கி வைத்தார். இந்தியாவில் கண்ணீர் அழுத்த நோயின் சிகிச்சையை மேம்படுத்தும் அணுகுமுறைகள் குறித்து மூன்று நாள் மாநாட்டில் விவாதிக்கப்பட்டு முடிவுகள் எடுக்கப்படுகின்றன. நாடு முழுவதிலுமிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட மருத்துவ நிபுணர்கள் மற்றும் அமெரிக்கா, லண்டனிலிருந்து ஆறு சர்வதேச நிபுணர்களும் பங்கேற்றுள்ளனர். இந்த மாநாடு குறித்து புதுச்சேரி அரவிந்த் கண் மருத்துவமனையின் தலைமை மருத்துவ அதிகாரியும் மாநாடு முதன்மை ஒருங்கிணைப்பாளருமான வெங்கடேஷ் கூறுகையில், கண்ணீர் அழுத்த நோய் என்பது உலகளவில் பார்வை இழப்பிற்கு இரண்டாவது காரணமாக உள்ளது. இந்தியாவில் ஒரு கோடியே இருபது லட்சம் பேர் இந்நோயால் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த நோய் பாதிப்பு குறித்து தொன்னூறு சதவீதம் பேருக்கு தெரிவதே இல்லை என்று தெரிவித்தார். இந்த நோய்க்கு எந்த அறிகுறியும் இல்லாத காரணத்தினால் பார்வை பறிபோகும் நேரத்தில் தான் தெரிய வரும். அதனால் நாற்பது வயதை கடந்தவர்கள் கண் நீரழுத்த நோய் குறித்த பரிசோதனை எடுத்துக்கொள்ள வேண்டும். பார்வையை திருடும் இந்த வியாதி குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த மாநாடு நடத்தப்படுகிறது. இந்த நோயை தடுக்க முடியாது. எதிர்காலத்தில் தடுப்பதற்கான நடவடிக்கை குறித்து கருத்தரங்கில் விவாதிக்கப்படுகிறது என்று மருத்துவர் வெங்கடேஷ் தெரிவித்தார்.
Understand Hindi, I send you to Hindi school. Please raise your hand, those who don't understand Hindi. I know Mister Natarajan doesn't. There you are. Mister Naik, I have to speak.
In English now. Because he is your writer, he's going to report you today in the P T I. So I cannot miss out whatever we go to. Is the key is if you once you start these kind of channels, you will be able to set, uh, share ideas, prevention, and even interviews of uh, the, uh, the authors, interviews, lot of, and even do Q and A. You can even do Zoom calls with people. So you can invite. I personally run a YouTube channel.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
பிரான்ஸ் குடியுரிமை பெற்றவரின் நிலத்தை ஆள் மாறாட்டம் செய்து விற்றுவிட்டு ஐந்து ஆண்டுகள் தலைமறைவாக இருந்த மூதாட்டியை சிபிசிஐடி போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் சிபிஎஸ்இ பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதுவோருக்கான தேர்வு கட்டணத்தை உரிய காலத்துக்குள் செலுத்துவோம் என கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி தெரிவித்துள்ளார். நிர்வாணமாக வீடியோ காலில் பேசிய பெண்ணை மிரட்டி பணம் பறித்த வழக்கில் வேலூர் இளைஞரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர்.
இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.